ஒரு காட்டில் இருக்க அனிமல்ஸ் யாருக்குமே உணவு கிடைக்கலங்க. அதாவது ஃபுட் கிடைக்கல, சிங்கத்துக்கு கூட கிடைக்கலங்க. அப்போ சிங்கம் என்ன நினைக்குதுன்னா, நமக்கு சாப்பாடே கிடைக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்குது. அப்போ ஒரு ஐடியா வருதுங்க. எல்லா அனிமல்ஸையும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆக சொல்லுதுங்க. அதே மாதிரி எல்லா அனிமல்ஸும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகிறாங்க. அப்போ சிங்கம் எல்லா அனிமல்ஸ்க்கும் முன்னாடி வந்துட்டு என்ன சொல்லுதுன்னா, இன்றைக்கி ஒரு காம்படிஷன் வைக்க போகிறோம், எல்லாரும் முன்னாடி வந்து அதை ஒரு ஒரு ஆளாக வந்து ஜோக் சொல்லணும். அப்படி ஜோக் சொல்லும் போது எல்லா அனிமல்ஸும் சிரிக்கணும். ஒரு அனிமல் கூட சிரிக்காமல் இருந்தால் கூட யார் ஜோக் சொல்கிறாங்களோ அவங்க தலையை வெட்டிடுவேன், அவங்க தான் எனக்கு உணவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லுதுங்க. எல்லா அனிமல்ஸும் பயந்து போய் ஜோக்ஸ் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து முயல் வந்து ஜோக் சொல்லுதுங்க. ஜோக் சொல்லும் போது எல்லா அனிமலும் சிரிச்சிருதுங்க. ஆமை மட்டும் சிரிக்காமல் இருக்குது. இதை பார்த்த சிங்கம் கோவப்பட்டு முயலோட தலையை வெட்டிட்டு முயலை சாப்பிட்றதுங்க. அடுத்து யார் வரா தெரியுமா? மான் வருது. மான் ஜோக் சொல்லுது. அதே மாதிரி எல்லா அனிமலும் சிரிச்சிடுறாங்க. ஆமை மட்டும் சிரிக்காமல் இருக்குங்க. இதை பார்த்த சிங்கம் மானையும் வெட்டி சாச்சு சாப்பிட்றதுங்க. அடுத்து யார் வர்றாங்கன்னா ஒரு காண்டாமிருகம் வருது. வந்து ஜோக்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுது. ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஆமை பயங்கரமாக சிரிக்குதுங்க. காடு அதிர்ற அளவுக்கு சிரிக்குது. இதை பார்த்த எல்லா அனிமல்ஸும் இன்னும் ஜோக் சொல்லவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இப்படி சிரிக்கிற, ஏன் இப்படி சிரிக்கிற அப்படின்னு கேட்குதுங்க. அதுக்கு சொல்லுது ஆமை, மான் முன்னாடி சொல்லுச்சுல ஜோக்கு, அது எனக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு, அதனால தான் நான் இப்போ சிரிக்கிறேன், இப்போ தான் அந்த ஜோக்கை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது லேட்டாக புரிஞ்சுக்கிட்டதுனால என்னாச்சு தெரியுமா? மானோட தலை துண்டிக்கப்பட்டு மான் வந்து சிங்கத்துக்கு இரையாகி போயிடுச்சு. அதே மாதிரி தாங்க நம்ம சின்ன சின்ன விஷயத்தை கவனக்குறைவால் லேட்டாக புரிஞ்சுக்கிறதும் ஒரு விஷயத்தை லேட்டாக செய்கிறதுனாலையும் நிறைய பின் விளைவுகள் இருக்குங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் கவனக்குறைவால் லேட்டாக புரிஞ்சுக்கிற கூடாது. எல்லாத்தையும் கான்சன்ட்ரேஷனோட ஈஸியாக புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, எந்த விஷயத்தையும் டிலே பண்ணி செய்யக்கூடாது அப்படின்றத இந்த ஸ்டோரி மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.